இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி அந்த சபா மேனேஜர் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்தாங்க உங்கள் அட்வான்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, என்ன சார் இது இப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம் சார், எதுவும் எங்ககிட்ட கேட்காதீங்க, இப்போதைக்கு எங்களால் சபா கொடுக்க முடியாது, நீங்கள் வேறு எங்கேயாவது கச்சேரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, சார் என்ன இப்படி சொல்கிறீங்க, ஊர் ஃபுல்லாக போஸ்ட் அடிச்சாச்சு, இங்கே தான் பாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சாச்சு, இப்போ கடைசி நேரத்தில் முடியாதுன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, பாருங்க இங்கே கொஞ்சம் வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் மீறி உங்களுக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு ஃபேனு லைட்டு அங்கங்கே வெடிச்சு இல்லைன்னா ஃபேன் கூட அடுத்தவங்க மண்டையில் விழுந்துருச்சுன்னா நாங்கள் தானே பதில் சொல்லணும், பொதுமக்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க, எங்கள் மேலே தான் குறை இருக்குன்னு வருவாங்க, இதை பற்றிலாம் பேச எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு அடுத்தடுத்து வேலை இருக்குது, நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணணும், முதல் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி, இதை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்க வேண்டியது என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்ல, இப்போ தாங்க செக் பண்ணோம், இப்போ தான் எல்லாமே நல்லா இல்லாமல் இருக்குது, நீங்கள் தயவுசெய்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் சார் நீங்கள் தேவையில்லாமல் ப்ராப்ளம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு சரி மாப்பிள்ள அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. என்ன மாப்பிள்ள இது இப்போ இப்படி சொல்கிறாரு, நம்ம எல்லா இடத்துலையும் போஸ்டர்லாம் அடித்து ஒட்டிட்டோம், கடைசி நேரத்தில் சபாவுக்கு நம்ம எங்கே போக, இது வந்துட்டு அவர் யார் பேச்சை கேட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்குது, கண்டிப்பாக இது சிதம்பரமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, சரி அதெல்லாம் விட்றா, இப்போ வந்துட்டு பேசி டைமில் நான் போய் இந்த சபாவோட ஓனரை போய் பார்த்துட்டு வரேன், நீ வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட, சரி மாப்பிள்ள நீ போய் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அங்கே நின்றுட்டு உடனே கால் பண்ணி ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்துருங்க, அது மட்டும் கிடையாது வரும்போது ப்ரெஸ்க்கு எல்லாத்துக்கும் மீடியாவுக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு கூட்டமாக கூடியிருக்காங்க. அடுத்த சீனில் கார்த்திக் கால் பண்ணுறாரு, மாப்பிள்ள இங்கே நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, டே என்னடா அதெல்லாம் வேணாண்டா அப்படின்றாங்க. இல்லை மாப்பிள்ள நான் வந்துட்டு நான் நல்லா தான் பண்ணுறேன், தீபா சிஸ்டர் கண்டிப்பாக நாளைக்கு பாடணும், இந்த சபா நமக்கு கிடைக்கணும், அதுக்கு இதுதான் சரியான வழி, நான் ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் கால் பண்ணி வர சொல்லிட்டேன், ப்ரெஸ்ஸையும் வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, டே வேணாண்டா சொன்னால் கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்ல, இங்கிட்டு ராஜா வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அப்புறம் கூட்டமாக வந்துட்டு கூடி நிற்கிது. ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. Manager down down, manager down down, எங்களுக்கு வந்துட்டு சபா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க, இதை வந்துட்டு ஐஸ்வர்யா செல்லில் பார்க்குறாங்க. பார்த்ததும் இதை வச்சு எப்படியாவது ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஹாலுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. பார்த்தீங்களா அத்தை கார்த்தி என்ன பண்ணுறாருன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல அபிராமி பார்க்குறாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்க, பார்த்தீங்களா நேற்று என்னன்னா வால் போஸ்ட்டுக்காக ரவுடி பசங்கிட்ட சண்டை போட்டார், இன்னைக்கு என்னன்னா போராட்டம் அது இதுன்னு கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க, அந்த இளையராஜாவும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கான், எனக்கு ஒன்றுமே புரியல இவ ஒருத்திக்காக என்னென்ன தான் பண்ண போறாரோ, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, அதெல்லாம் இவர் எடுத்து குட்டிச்சோறு ஆக்கிடுவார் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஐஸ்வர்யா நீ தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காது, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குன்னு நமக்கு தெரியல, அதே மீறி நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க, கார்த்தி வந்தா தானே என்ன ஏதுன்னு தெரியும், அதுவும் இல்லாமல் கார்த்தி அந்த இடத்துல வேற இல்லை, இளையராஜா மட்டும்தான் இருக்கான் அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே என்னங்க தெரியணும் சொல்லுங்க, என்ன தெரியணும்? அமைதியாக இருக்கிற பையன், பேச்சுக்கு மறுவார்த்தை பேசாத பையன் இப்போ கூட்டத்தை கூட்டி போராட்டம் பண்ற அளவுக்கு இறங்கிட்டான். ஏன் அவ ஒருத்தி பாட்டில் என்ன உலகமே அழிஞ்சு விழுந்துருமா, பொண்டாட்டிக்காக இன்னும் என்னென்ன தான் பண்ண போறானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமாத்த சரியா சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அபிராமி கொஞ்சம் அமைதியாயிரு, கார்த்தி வரவு என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, மேலே தீபா வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
போச்சு, நமக்காக இன்னும் கார்த்திக் சார் எத்தனை ப்ராப்ளத்தை சமாளிக்க போகிறாருன்னு தெரியலே அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த சைடு சபா மேனேஜர் ரூபஸ்ரீ கால் பண்ணுறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே அட்வான்ஸை கொடுத்து அமுச்சு விட்டேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க மேனேஜர் கடைசி வரைக்கும் சபா கொடுத்துறாதீங்க, அது மட்டும் கிடையாது எவ்வளோ பணம் வேணாலும் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவங்க அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு போராட்டம் பண்ணுறப்போ போலீஸ் வந்துடுறாங்க. அப்போ சபா மேனேஜர் வந்துடுறாரு. இங்கே பாருங்க, இங்கேருந்து ஒழுங்கா கிளம்பிருங்க, இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, இந்த நாங்களே வர சொல்லிட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்ல போலீஸை பார்த்தது சபா மேனேஜர் பயந்துடுறாரு. இங்கே பாருங்க, போலீஸுக்கு சொல்லாமல் இந்த மாதிரிலாம் போராட்டம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு அப்படின்றாங்க. சார் தப்புன்னு எங்களுக்கு தெரியுது சார், வேறு வழி இல்லை சார், இவர் கடைசி நேரத்தை எங்களுக்கு சபா கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு சார், இவர் பேச்சை கேட்டு நாங்கள் போஸ்டரெல்லாம் அடித்து ஒட்டிட்டோம் சார் அப்படின்னு சொல்ல, சார் இப்போ தான் சார் அதில் கொஞ்சம் வேலைகள் இருக்குன்னு எங்களுக்கு தெரியுது, அதில் திடீர்னு கோளாறு ஆயிடுச்சுன்னா நாங்கள் தானே சார் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, சார் அதெல்லாம் இல்லை சார், இவர் வேறு யார் பேச்சை கேட்டுட்டும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு சார், நீங்கள் வேணால் பாருங்கள் சார், இவர் முன்னாடி எங்களுக்கு கொடுத்த அந்த ரிசிப்ட்லாம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க, ட்ரிபிள் ஏ கம்பெனியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்ல, சார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, கார்த்திக் தானே, ஐயோ அவனு நானும் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் தான் சார் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க மேனேஜர், தப்பெல்லாம் உங்கள் மேலே தான் கொடுக்கேன்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது மட்டும் கிடையாது, உங்கள் இப்போ உங்கள் மேலே கேஸ் கொடுத்தாலே என்னால் அரெஸ்ட் பண்ண முடியும், உங்கள் கம்பெனிக்கு தான் பெரிய ஆபத்து, பரவாயில்லையா அப்படின்னு கேட்க, சார் வேணாம் சார், அதெல்லாம் வேணாம் சார், நான் கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு சொல்ல, சரி இப்போ கூட்டத்தை கிளப்பிங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கார்த்திகை கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடு. அந்த சைடு ரூபஸ்ரீ பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. தீபா நீ என்றைக்குமே என்னோட நிழலாக தான் இருக்கணும், அதை விட்டுட்டு வெளிச்சத்துக்கு போய் பாடணும்னு நினச்சா முடிஞ்சிருமா, என்றைக்குமே என்னோட குரலாக தான் நீ இருக்கணும் அப்படின்ற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்க. அந்த நேரத்தில் சபா மேனேஜர் கால் பண்ணுறாங்க. பாட்டி மேனேஜர் தான் கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, சரி அட்டன் பண்ணி பேச அப்படின்னு சொல்ல ரூபஸ்ரீ அட்டன் பண்ணுறாங்க. மேடம் சாரி மேடம் மன்னிச்சிருங்க, சபா வந்துட்டு அவங்க எப்படியோ வாங்கிட்டாங்க, போராட்டம் போலீஸ் கேஸ் அது இதுன்னு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு மேடம் அப்படின்னு சொல்ல, ஏ என்னடா நீ பாட்டுக்கு உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, சாரி மேடம் மன்னிச்சிருங்க மேடம், என்ன உனக்கு பணம் கொடுத்ததெல்லாம் வேஸ்ட்டா போ அப்படின்னு கேட்க, ஐயோ இது மட்டும் வந்துட்டு எங்கள் ஓனர் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, என்னால் எந்த சபாலையும் வேலை செய்ய முடியாது, நீங்கள் கொடுத்த பணத்தை வேணா திரும்பி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடு. பாட்டி கடைசி நேரத்தில் இப்படி காலை வாரிட்டான், பணத்தை வச்சு உங்கள் குடும்பத்தை எப்படியாவது மடக்கலான்னு பார்த்தா அதுவும் முடியல, இப்போ என்னன்னா சபா வச்சு எதுவும் பண்ணலான்னு பார்த்தா அதுவும் முடியல, இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு கேட்க, என்னது ஏதோ சொன்னிய பாட்டி அப்படின்னு கேட்க, அதாண்டி சபா இல்லை அதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்ல, பணத்தை வச்சு குடும்பத்தை எதுவும் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டோன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, பிடிச்சிட்ட பாட்டி இருக்குது அவங்களுக்கு இருக்குது இன்னைக்கு வா அப்படின்னு சொல்ல, என்னடி அது அப்படின்னு சொல்ல, பெரிய பிளான் பாட்டி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போக, இந்த சைடு கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. இளையராஜா வந்துட்டு எல்லாரையும் கூட்டத்தை கலைச்சிட்டு கார்த்திக் கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சபா நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல, சரி ஆஃபீஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஆஃபீஸில் எல்லாரும் ஒன்று கூடியிருக்காங்க. கார்த்தி வந்து எல்லாருக்கும் thanks சொல்கிறாங்க. நீங்கள் என்ன ஒரு குடும்பமாக பார்க்குறீங்க, வால் போஸ்டெலாம் இறங்கி ஓட்டுறீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, சார் நீங்களும் எங்களை குடும்பத்தை தானே பார்க்குறீங்க, தீபா சிஸ்டர் கண்டிப்பாக பாடுவாங்க, அது மட்டும் கிடையாது சார், நாளைக்கு வந்துட்டு லவ்வர்ஸ் டே, ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கு கொடுக்க முடியாத ஒரு பெரிய கிஃப்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க சார் அப்படின்னு சொல்ல, சரி எல்லாரும் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ராஜாவும் ரூமுக்குள்ளே போக அந்த பொண்ணு சொன்னதை யோசிச்சுட்டு இருக்காங்க. காதல் தின பரிசு அதை யோசிச்சுட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு என்ன மாப்பிள்ள என்ன யோசிக்க அப்படின்னு சொல்ல, இல்லை கிஃப்ட்டு அப்படின்னு சொல்ல, தீபா சிஸ்டருக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறேன்னு யோசிக்கிறியா அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு யாருக்கோ கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு நான் உங்களுக்கு 2 ஃபோட்டோ வந்துட்டு செப்பரேட்டாக அமுச்சு விட்டுருக்கேன், அதை வந்துட்டு நீங்கள் எனக்கு ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி நின்று யோசிச்சுட்டே இருக்க ராஜா மாப்பிள்ளை கலக்கு கலக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.